Sir, திமுக பாஜக எதிர்ப்பு இன்னும் இன்னும் வலிமையாகி கொண்டிருக்கு. என்ன பயன்களை பெற்றது அப்படின்னு நம்ம கேட்டோம். மக்களுக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கு?
இல்லை, முதல்ல உங்கள் தலைப்புலேயே எனக்கு சந்தேகம் இருக்குது. பாஜக எதிர்ப்பு புள்ளியில் தேர்தலுக்கு தயாராகிவிட்டார் திமுகனா, பாஜக திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியே கிடையாதுங்க. நீங்கள் எப்படி அதை கொண்டு வரீங்க?
ம்
திமுக அதிமுக தான் சார் திமுகவுக்கு எதிரான கட்சி, பாஜக எதிரான கட்சி கிடையாது. இருபது பர்சன்ட் ஓட்டு இன்னைக்கு வச்சிருக்காங்களா அதிமுக, திமுக வந்து போய் அவங்க தான் வச்சிருக்காங்க. அவங்க தான் எதிர்கட்சி. இன்னைக்கு இங்கே இன்னும் பைப்போலார் பாலிடிக்ஸ் தான் இருக்குது. இன்னும் பாஜக அந்த அளவுக்கு இன்னும் முன்னாடி வரல. அவங்க பின்னாடி மத்திய அரசுல பாஜக மத்திய அரசு பாஜக வச்சிருக்கிறதுனால பல விஷயங்களை தமிழ்நாடு அரசுக்கு தேவையான விஷயங்கள் நடக்காதனால கண்டித்து தீர்மானங்கள் சைட் பை சைடு கூடவே ஏடிஎம்கே அதில் கண்டிக்கிறது நீங்கள் பார்க்கலாம். சில தீர்மானங்கள் எல்லாம் டங்ஸ்டன் தீர்மானத்துலலாம் கூடவே சேர்த்து ஏடிஎம்கே கபட நாடகமெல்லாம் போட்டுன்னு தான் இருக்காங்க.
இப்போ
அதனால் பாஜக வந்து பாஜகவை எதிரியாக வச்சு திமுக களமாட வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக தான். நீங்கள் தொடர்ந்து தீர்மானங்களை தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா
ஆமா, தீர்மானங்கள்ல பாஜகவை கடுமையா எதிர்க்கிறாரு. ஆனா நலத்திட்டங்கள் வழங்கும் போது அதிமுகவை சாடுறாரு.
தீர்மானங்களை எதிர்க்க வேண்டிய திமுகவை பாஜகவை பற்றி ஏன் சொல்ல வேண்டியிருக்கா? Because they are ruling the centre, ruling the சென்டராக இருக்கிறது, சென்டரில் ரூல் பண்ணுறதுனால நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, வெள்ளத்துக்கு நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு நீங்கள் அது மாதிரி மசோதாவை பாஸ் பண்ணீங்க, அதுலேயே சேர்ந்து ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணாங்க மசோதாவை, அதெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்க சொல்கிறீங்க. சரி, இப்போது இவர் நம்ம இவர் பேசுகிறாரு, நம்ம கோயம்புத்தூர் ஃப்ரெண்டு பேசுகிறாரு.
நாகராஜ்,
அவர் சொல்கிறார், நவோதயா பள்ளிகளை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை ஐயா? திமுக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, கரெக்டு. ஏன் அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை? நாலு வருஷம் கூட இருந்தீங்க, எத்தனை வருஷம் கூட இருந்தீங்க? எண்பத்தாறில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க நவோதயாவை. எம்ஜிஆர் தானே ஆட்சியில் இருந்தார். அந்த எம்ஜிஆர் தானே நவோதயாவை எடுக்க ஏற்றுக்கல. அப்புறம் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்களே, எடப்பாடி உங்களுக்கு வேண்டி எடப்பாடி ஆட்சியில் இருந்தார், உங்களால் ஏன் நவோதயாவை கொண்டு வர முடியல? ஏன் கொண்டு வர முடியல? திமுகவை கொண்டாடல, அதிமுகவும் கொண்டாடல. அது சொல்ல மாட்டேன்றாங்க நைஸா. திமுகவை மட்டும் குறை சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க, என்ன கில்லேடி பாருங்க. அந்த உறவு அப்படியே கள்ள கூட்டணின்னு இவர் சொன்னார் பார்த்தீங்களா சிஎம், அது கரெக்டாக இருக்குது. ஒரு பக்கம் அது இருக்கட்டும், அவங்களுடைய அரசியல் அது. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போகிறாங்க போகிற போக்கில், அம்பேத்கர் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொன்னார்னு. இன்றைக்கி நான் சேலஞ்சு பண்ணுறேன் இவருக்கு. கான்ஸ்டியூஷனல் டிபேட் எடுங்க, June fifteen nineteen forty nine அரசியல் சட்ட நிர்ணய சபையோட விவாதம் June fifteen nineteen forty nine எடுங்க. அதில் ஆர்டிகல் டூ எயிட்டி நைனை பற்றி பேசுகிறாங்க. அது அந்த ஆர்டிகல் டூ எயிட்டி நைன் இன்றைக்கி ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இவருக்கு தெரியும், தேர்தல் கமிஷன் நியமனம் பற்றின விஷயம். அதில் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, நார்மலி அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு தான் தேர்தல் நடக்கணும். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இடையில ஒரு பை எலெக்ஷன் வரும்போது இதை தயாராக வாக்காளர் பட்டியலை வந்து தயாராக வச்சுக்கணும். இடையில வந்து தேர்தலே நடக்காதுன்னு நீங்கள் பேசாமல் இருந்துட முடியாது. வாக்காளர் பட்டியலை நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே வரணும். இடையில ஒரு எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. But normally it is five years அப்படின்றார். எந்த இடத்துலையுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் அவர் சொல்லவே இல்லை. நாடு முழுக்க இதே பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க பாஜக.
இன்னொரு பாயிண்ட்டு, இருமொழி கொள்கை வந்து திமுக கொள்கை மட்டும்தானா? இருமொழி கொள்கை அதிமுக கொள்கை கிடையாதா? ஏன் அதிமுகன்ற ஒரு ஏன் சாஃப்ட் கார்னர் உங்களுக்கு சொல்லுங்கள்? நீங்கள் திமுக அதிமுக ரெண்டுக்கு எதிராக தானே களமாடிட்டு இருக்கீங்க. போன வாட்டி அதுக்கு எதிராக தான், அந்த ரெண்டு கட்சிக்கு எதிராக தான் நீங்கள் போட்டி போட்டீங்க. ஏன் நீங்கள் பேச மாட்டேங்க இருமொழி கொள்கையை பற்றி? அதிமுகவுக்கு அதுதான கொள்கை, ஏன் பேச மாட்டேன்றீங்க? அப்புறம் ரெண்டாவது டங்ஸ்டன், இதே டங்ஸ்டன், இந்த டங்ஸ்டனுக்கான சர்வே எப்போ நடந்தது? Nineteen nineteen two thousand nineteen two thousand twenty survey நம்பர்லாம் யார் கொடுத்தது? ஏடிஎம்கே கவர்மெண்ட் கொடுத்தாங்க. அங்கே என்னென்ன சர்வே நம்பர்ன்ட்டு அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? சட்டத்தை கொண்டாந்து ஏலத்துக்கு நீங்கள் அதையும் பண்ணிட்டீங்க. அப்புறம் ஏடிஎம்கே கவர்மெண்ட், நான் சொல்கிறேன், நீங்கள் திமுக அதிமுக ரெண்டு எடுத்து நீங்கள் உண்மையிலே அரசியல் பண்ணுதுன்னா ரெண்டுத்தையும் குறை சொல்லுங்கள். நீங்கள் யார் குறை சொல்கிறாங்க, ஒருத்தரை மட்டும் குறை சொல்லிட்டு ஒருத்தரை விட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் பாஜகவோட எங்கள் கூட்டணி இருக்குங்க, கள்ள கூட்டணி இல்லைங்க, நல்ல கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. அதான் நான் எதுக்கு கள்ள கூட்டணின்னு மறுபடியும் சொல்கிறேன்னா, சிஎம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறார், சிஎம் வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறார். ரெண்டாவது வந்து சிஎம்மை பொறுத்த மட்டும் அந்த தீர்மானங்களில் வந்து விஸ்வகர்மா திட்டம் வந்து பாரம்பரியமாக நீங்கள் அந்த தொழில் செஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு லோன், அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு யாராக இருந்தாலும் கொடுக்கலான்றதான் திமுக சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது.
இல்ல
ஸோ அதெல்லாம் திருவள்ளூருக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுன்னு ஒரு தீர்மானத்தை போடுறாங்க சிலைக்கு, அது ஒரு விஷயம் அவங்க பண்ணுறாங்க. அப்புறம் இரநூறு இடங்கள் வெற்றி பெறணும்னு சொல்கிறாங்க. ஸோ அம்பே அம்பேத்கர் விஷயத்தில் அமித்ஷா அலட்சியமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணார்கள் அம்பேத்கரை, அதை கண்டிக்கிறாங்க.
சார், நம்ம நான் என்ன கேட்குறேன்னா, மணிப்பூருக்கு கொடுத்த அழுத்தத்தை விஸ்வகர்மா திட்டத்திற்கோ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கோ கொடுத்தோமா?
ஸோ இதெல்லாம் வந்து உண்மையான விஷயம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, எது எது
மணிப்பூருக்கு கொடுத்த அழுத்தத்தை விஸ்வகர்மா திட்டத்திற்கோ இல்லைன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கோ கொடுத்தோமா அழுத்தத்தை?
அதாங்க, பார்லிமெண்ட்டை சுற்றி ஊர்வலம் பண்ணிருக்காங்க, எதிர்த்து ஓட்டு போடுறாங்க, அது என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்லேயே அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, அது என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்லேயே ஓட்டிங் வச்சு தான் உள்ளே வருது. அது என் அவங்க எதிர்த்ததுனால தான் ஜேபிசிக்கே போயிருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு மேலே ஒரு எதிர்கட்சி என்னங்க பண்ண முடியும்? எதிர்த்ததுனால தான் ஜேபிசிக்கு அமைச்சிருக்காங்க, இல்லாட்டி அப்பயே பாஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. இதுவே போன டைமாக இருந்தால் பாஜக அப்பயே பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இவர் இவர் ஸ்டாலின் அவர்கள்
சார், விஸ்வகர்மாக்கு இந்தியா கூட்டணி எந்த நிலைப்பாடோடு இருக்காங்க சார்?
விஸ்வகர்மா பொறுத்தப்பட்டு இந்தியா கூட்டணி விடுங்க, தமிழ்நாடு அரசு எந்த நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னு கேளுங்க. இந்தியா கூட்டணியை பற்றி நமக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டில் திமுக எந்த நிலையில் இருக்கு?
இல்ல இல்ல மணிப்பூர் பத்தி எரியும் போது நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்றோம்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, இந்தியா கூட்டணியை பற்றி நமக்கு கவலை இல்லை சார். இப்போ வருமான அடிப்படையில் இடஒதுக்கீடு சிபிஎம் ஆதரிக்கிறாங்க, சிபிஎம் ஆதரிக்கிறாங்க, காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க சார்.
மாநில பிரச்சனைக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்கல்ல சார், மாநில பிரச்சனைக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அதனாலதான் நம்ம உரிமையை நம்மளால மீட்க முடியல.
சார் அது அது திமுகவோட கவலை சார். அவங்க வராங்களா வரலையான்னு பார்த்துக்கிறது அது திமுகவோட கவலை.
இது ஒவ்வொரு தமிழருடைய கவலை இல்ல சார்.
அவங்க வராங்களா இல்லையான்னு இல்லை இல்லை நான் சொல்கிறேன், அது திமுகவோட கவலை. திமுக இதெல்லாம் பார்த்துன்னு தான் இருப்பாங்க, யார் வராங்க யார் போகிறாங்க அவங்க பார்த்து தான் இருப்பாங்க. என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, ஆஸ் அ கவர்மெண்ட் மாநில அரசு விஸ்வகர்மா திட்டம் வந்து அது குலக்கல்விக்கு ஒரு ஈக்குவலாக இருக்குது.
சார்.
அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க மாற்றி ஒரு திட்டத்தை ஸ்லைட்டாக மாற்றி கொண்டு போகிறாங்க.
சார், நான் நம்ம
ஸோ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, அதெல்லாம் தீர்மானங்கள்லாம் விடுங்க, தீர்மானங்கள்லாம் சைமல்டேனியஸாக
இல்லை நான் நான் என்ன கேட்குறேன்னா, விஸ்வகர்மா திட்டம் நம்ம தமிழ்நாட்டிற்கு இல்லை தமிழ் தமிழ் ஒட்டுமொத்த சமூக நீதிக்கும் இடர்பாடு கொடுக்கக்கூடியது. நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். ஏன் இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்தியா கூட்டணி வரமாட்டேங்குது? அங்க மணிப்பூர்னா தமிழகம் எவ்வளவு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்குது.
அதான் சார், அது திமுக தான் பா பார்க்கணும் சார். அந்த விஷயத்தை திமுக தான் இந்தியா கூட்டணியில் எடுத்து வைக்கணும். இல்லை குலத்துக்கு குலக்கல்வி மாதிரி இருக்கே, இதை போய் கண்டிக்கல. அது காங்கிரஸோடைய ஸ்டாண்ட் வந்து இதில் எக்ஸாக்டாக நமக்கு என்னென்னு எனக்கு தெரியாது. காங்கிரஸ்காரர் நண்பர் இதில் இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட அந்த கேள்வியை கேளுங்க. என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, திமுக மாநில அரசு இதை எதிர்க்குது. அது குலக்கல்வி, ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் தான் குலக்கல்வின்ற விஷயம் ஐம்பத்தி மூணுலேருந்து அடிபட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதை எதிர்க்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் பெருசாக ஐடியா இருந்திருக்காது. அவங்க இது ஒரு பெரிய லோன் கொடுக்குற கைவினைகள் கை கைவினை கலைஞர்களுக்கு லோன் கொடுக்குற ஒரு ஸ்கீம்னு கூட கடந்து போயிருக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே நம்ம சமூக நீதியோடு தான் பார்க்குறதுனால நமக்கு இந்த விஷயம் பளிச்சுன்னு தெரியுது. ஆக்சுவலாக
அதாவது திமுகவுடைய எந்த கொள்கைக்கும் இந்தியா கூட்டணி சப்போர்ட்டா இருக்கிறது இல்ல.
அப்படிலாம் சொல்ல முடியாது சார். எந்த கூட்டணிக்கு சப்போர்ட்டாக இருக்கோம்?
எதுக்கு இருந்தாங்க?
ஏன் ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை வந்து மாநிலத்துக்கு உரிமை கொடுப்போன்ட்டு, அது வச்சுக்கிறதா எடுத்துக்கிறதான்னு நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, சரி,
அது வந்து மாநில அரசுக்கு ஆதரவான ஒரு விஷயம் தானே. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ரைட், புரியுது.
நான் சொல்கிறது என்னென்னா, ஸ்டாலின் இன்னைக்கு பேசியிருக்கிறது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி பற்றி தான் பேசியிருக்கார்.
ம்
குறிப்பாக பாஜகவோட ஓட்டு சதவீதம் குறைஞ்சிடுத்துன்னு எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவில் பேசினார். நீங்கள் அதை பற்றி பேசுகிறீங்களே, உங்கள் ஓட்டு சதவீதம் என்ன? இரு பத்தொம்போதில் இருபது தொகுதியில் போட்டி போட்டு நீங்கள் வாங்கின பத்தொம்போது புள்ளி நாலு பர்சன்ட்டு, அதே இருபத்தி நாலில் நீங்கள் வந்து முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டு நீங்கள் வாங்கின இருபது புள்ளி நாலு பர்சன்ட்டு. ஆனால் நீங்கள் பாஜகவுக்கு மட்டும் இருபது தொகுதியில் போட்டி போட்டால் நீங்கள் இத்தனை பர்சன்ட் வாங்கணும்னு ஒரு கணக்கு சொல்கிறீங்க. பதிமூணு பர்சன்ட் வாங்க வேண்டிய நீங்கள் பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டீங்க, குறைஞ்சிட்டீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கணக்குப்படி நீங்கள் முப்பத்தி நாலு பர்சன்ட் வாங்க முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டி போட்ட நீங்கள் நீங்கள் வாங்க வேண்டிய ஓட்டு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்ட்டு, நீங்கள் வாங்கினது எவ்வளோ? இருபது பர்சன்ட்டு. அப்போ பன்னெண்டு பர்சன்ட் குறைவா வாங்கியிருக்கீங்களேன்னு ஒரு விஷயத்தை வந்து இண்டிகேட் பண்ணுறார். ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்குன்றதையும் அவர் சொல்கிறார், முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும்.
அப்
இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, எடப்பாடி நாங்கள் இரநூறு இடங்களை அடைவோம்.
அப்
அவர் என்ன சொல்கிறாரு, கழக தொண்டர்கள்லாம் வந்து கழக தொண்டர்களை போய் பாருங்கள், அவங்க கிட்ட அன்பாக பழகுங்க, அவங்க உழைப்பை மதியுங்கன்றார். ஆனால் இன்னைக்கு திமுகவில் கீழே இருக்கிற கழக தொண்டை நொந்து போய் வெந்து போயிருக்கான். யாரும் மேலே இருக்கிறவங்க யாரும் கவனிக்கிறதே இல்லை. நான் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு முப்பத்தேழு மாவட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பத்து தொண்டர்களை கூப்பிட்டு நீங்கள் தனித்தனியாக பேசி பாருங்கள் சார். அவங்க மனசில் இருக்கிற வேதனை வருத்தம் எல்லாம் தெரியும். அதான் உண்மை. ஆளுங்கட்சியாக இருந்து கூட அவங்க எவ்வளோ சஃபர் பண்ணுறாங்க அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
இல்லை இல்லை, அப்படி என்ன வேதனை சார்?
இதெல்லாம் நான் சொல்ல முடியுமா சார்? அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பேசினீங்கன்னு தெரியும்.
இல்ல, பத்திரிகையாளரா மக்களுடைய ஆன்மா தெரியும்.
இதுதான் இன்றைக்கி நான் விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் பாதி மாவட்டத்தில் தான் வந்து வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்காங்க, பாதி மாவட்டத்தில் கொடுக்கல. டெய்லி சாலை மறியல் நடந்துட்டுருக்கு. போய் கேட்டால், திமுக காரங்களை போய் கேட்டால் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எங்களுக்கு ஒரு அம்மா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, பாதிக்கப்பட்ட இடத்த தவிர மற்ற இடத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் மெட்ராஸில் போ சென்னையில் புயல் வந்தபோது நாலாவது மாடியில் பாதிக்கப்படாத ஒருத்தனுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, மூணாவது மாடியில் ஒருத்தன் பாதிக்கப்படாதவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, விழுப்புரம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நாங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கோம். பாதி மாவட்டத்தில் மட்டும் கொடுத்துட்டு, அதுவும் அந்த டீம் வந்த டீமை ரொம்ப பாதிக்கப்படாத இடத்துக்கு சில பேர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டீமை அதுலேயும் பாரபட்சம், ஏன் தொகுதிக்கு வந்துடணும் கூட்டிகிட்டு போகிறாங்க சில பேர். இதெல்லாம் ஓப்பனாக சொல்ல விரும்பலை. இதெல்லாம் திமுக காரங்களே சொல்கிறதா நான் சொல்கிறேன். நான் திமுகவினர் சொல்கிறது, விழுப்புரத்தில் இருக்கிற திமுகவினர் சொல்கிறத நான் சொல்கிறேன். அதனால் விழுப்புரம் மாவட்டம் முழுக்க இன்றைக்கி வருத்தத்தில் இருக்காங்க, பாதி பேர் வருத்தத்தில் இருக்காங்க, சாலை மறியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் திமுக தொண்டர்கள் அங்கே போய் மக்கள்கிட்ட போய் அப்ரோச் பண்ண முடியாத லெவலில் இருக்காங்க சார்.
பிரியன் சார்,
இருங்க இருங்க, முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறதுனா, ஊடகம் வந்து ரொம்ப சொகுசாக இருக்குன்றார் யார்? ஸ்டாலின். ஊடகம் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கின்றார் முழுசாக. நான் சொல்கிறேன், ஊடகம் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்குன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறத கூட சரி. ஆனால் அதே சமயம் எதிர்கட்சிகள்னு சொல்லுது, ஊடகங்கள்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஜாலரா போடுதுன்னு சொல்லுது, எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது. அப்போ இதுலேருந்து ஒன்று நமக்கு என்ன புரியுதுன்னா, ஊடகம் வந்து நடுநிலையாக இருக்குன்னு தான் நமக்கு புரியுது. எதிர்கட்சியும் குறை சொல்லுது, ஆளுங்கட்சியும் குறை சொல்லுது. அப்போ ஊடகம் வந்து நடுநிலையாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இவங்களோட அல்டிமேட்டாக என்னென்னா, இது பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு தேர்தலுக்கு தயாரெல்லாம் கிடையாது.
நன்றி
அதிமுகவுக்கு எதிரான தேர்தலுக்கு தயாராகிறாங்க.
நன்றி.
இரநூறு இடங்களுக்கு மேலே கூட்டணிகள் பெறுவோம்னு சொல்கிறாங்க. அது பெறுவாங்களா இல்லையா தெரியாது. தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கார் முதல்வர்.
ஆ.